அரைக்கீரை பருப்பு கூட்டு. தேவையான பொருட்கள்: அரைக்கீரை நான்கு கப், பாசிப்பருப்பு நூறு கிராம், பெருங்காயம் சிறிது, சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அரைக்க தேங்காய் துருவல் மூன்று டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் நான்கு, தக்காளி ஒன்று. தாளிக்க எண்ணெய் மூன்று டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், வெங்காயம் ஒன்று, கறிவேப்பிலை ஒரு இணுக்கு. அரைக்க கொடுத்தவற்றை அரைத்து கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள் சேர்த்து மூழ்கும் அளவு தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கொதிக்க விடவும். பருப்பு வெந்தவுடன் அடுப்பிலிருந்து இறக்கி விடவும். பின்பு அதே பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி சாம்பார் பொடி, உப்பு சேர்த்து கொதிக்க விடவும். பின்பு கீரையை சேர்த்து இரண்டு நிமிடம் நன்றாக கிளறி விடவும். பிறகு வேக வைத்த பருப்பு, தேங்காய் விழுது எல்லாவற்றையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வைக்கவும். கூட்டு கெட்டியானதும் இறக்கி விடவும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு போட்டு தாளிக்கவும். கடுகு வெடித்தவுடன் உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கவும். வெங்காயம் பொன்னிறமானதும் கீரையில் சேர்க்கவும். சுவையான கீரை பருப்பு கூட்டு ரெடி. மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.